யாழ்ப்பாணம் பாசையூரை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் செயின்ட் டீனிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ajiththa Antony அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் மரியதாஸ் காலம் சென்ற மரியராணி தம்பதிகளின் அன்பு மகளும், அந்தோணி பிள்ளை பூவாயமுனா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஆண்டனி அவர்களின் அன்பு மனைவியும், ஹான்சி, சனா, அஸ்லி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செல்வம், ஆம்ஸ்ட்ராங், பிராங்க்லின், அகிலன், மதுரா, இந்துஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஸ்டெலின், யசிந்தினி, சுகந்திரா, ரியோல்டு, ஷயானி, டிரெக் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஸ்டெஃபி, பிரபாகரன், ஸ்வேதா, பிரையன், பாலிஷியா, ஃப்ளோரினா ஆகியோரது அன்பு மருமகளும், ரீனா, ஆண்ட்ரியா, ரெய்டன், ரோசன் ஆகியோரின் பெறாமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் புனித பத்திரிசியார் கல்லூரி நண்பர்கள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.